கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய
மு க ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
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 அத்தியாவசிய பொருட்கள் விலையை
அத்தியாவசிய பொருட்கள் விலையை கண்டிக்கின்றோம்.
கட்டுப்படுத்த தவ ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழக மக்களை வாட்டி வதைக்கும்
தமிழக மக்களை வாட்டி வதைக்கும் ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசே பதவி விலகு.
கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசே பதவி விலகு. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை பாதுகாக்க தவறிய திமுக அரசே பதவி விலகு.
பாதுகாக்க தவறிய திமுக அரசே பதவி விலகு. மக்கள் விரோத அரசே பதவி விலகு.
மக்கள் விரோத அரசே பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு.
மக்கள் விரோத அரசே பதவி விலகு.
மக்கள் விரோத அரசே பதவி விலகு.
ரேஷன் கடையில் அத்தியாவசிய பொருட்களை சரியான முறையில் தவற தர- தர தவறிய
ரேஷன் கடையில் அத்தியாவசிய பொருட்களை சரியான முறையில் தர தவறிய திமுக அரசே பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
மக்கள் விரோத அரசே பதவி விலகு.
மக்கள் விரோத அரசே பதவி விலகு.
மக்களை ஏமாற்ற விலகு.
பொம்மை முதலே பதவி விலகு.
தொடர்ந்து மக்களை ஏமாற்றும்
தொடர்ந்து மக்களை ஏமாற்றும் திமுக அரசே பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைய தினம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்
தமிழ்நாட்டு மக்கள் இன்றைய தினம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தால்
தமிழ்நாட்டை ஆட்சி செய்தால் இது போன்ற பிரச்சனைகள் இருக்காது என்று நினைக்கின்றனர்.
இது போன்ற பிரச்சனைகள் இருக்காது என்று நினைக்கிறேன்.
அண்ணா திமுக சார்பினில
அண்ணா திமுக சார்பிலே
புரட்சி தமிழர் எடப்பாடியாரின்
புரட்சி தமிழர் எடை செய்.
மின்கட்டண உயர்வை ரத்து செய்.
மின்கட்டண உயர்வை ரத்து செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்காத
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு ஸ்டாலின் அரசு
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
கட்டுப்படுக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத
சட்ட ஒழுங்கு பாதுகாத்தாட
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத
சட்ட ஒழுங்கு பாதுகாத்திட
ஸ்டாலின் அரசு மீது நடவடிக்கை எடு.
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 டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசை
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசு
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசை
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசு
மானங்கெட்டு போய் ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் அரசை
மானம் கெட்டு போய் ஆட்சி நட கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து. கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து.
மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின்கட்ட உயர்வை திரும்ப பெறு.
மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின்கட்ட உயர்வை திரும்ப பெறு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக.